உலகம் முழுவதும் தற்போது ஒரு வீடியோ படு வைரலாக பரவி வருகிறது. பாங்காக் சென்றிறங்கிய பிரதமர் மோடிக்கு அங்குள்ள இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள் வரவேற்பு கொடுத்தனர். அப்போது பெண் ஒருவர் பிரதமர் மோடியை கண்டதும் கண்ணில் ஆனந்த கண்ணீருடன் பேசிய வார்த்தைகள் பலரை ஆச்சரியமடைய செய்திருக்கிறது. இந்தியர்கள் எந்த அளவு பிரதமர் மோடியை தங்கள் குடும்பத்தில் ஒருவராக பார்க்கிறார்கள் என்பதை அப்படியே வெளிப்படுத்தி இருப்பதாக உலக ஊடகங்கள் முன்னிலைப்படுத்தி வருகின்றன. இவை அனைத்தையும் தாண்டி இந்த சந்திப்பின் போது இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உடன் இருந்தது ஏன் என பலரும் கேள்வி எழுப்பி வந்த நிலையில், இந்தியாவில் நடைபெறும் முக்கிய ஸ்கேம் அனைத்தும் பல வழிகளில் பாங்காக்கை மையமாக கொண்டு நடைபெற்றிருக்கிறது. இதில் இந்தியாவிற்கு பெரிய அளவில் தொல்லைகள் நடப்பதற்கு காரணமாகவும் அமைகிறது. எனவே இது குறித்து முழுமையான நடவடிக்கையில் இந்தியா இறங்கி இருப்பதால் மோடியுடன் அஜித் தோவல் அங்கு சென்றிருக்கிறாரா? விரைவில் இது குறித்து முழுமையான தகவல்கள் வெளியாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
ஓம் ஸ்ரீ மாத்ரேவோ பவ, ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ பித்ருதேவோ பவ, ஸ்ரீ பித்ரே நமஹ. ஓம் குரு வைஷ்ணவே, ஓம் குரு மகேஸ்வரி.
श्रीरामचन्द्र कृपालु भज मन हरण भव भयदारुणम्। श्रीरामचन्द्र कृपालु भज मन हरण भव भयदारुणम्। नवकञ्जलोचन कञ्जमुखकर कञ्जपद कञ्जारुणम्। श्रीराम श्रीराम।
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.